Welcome to NammaVeetuVarieties. வீட்டுக்கு வீடு சுகர் இல்லாத ஆளே கிடையாது. சுகர் இருக்கவங்க ரைஸ் சாப்பிட்ணுன்னு நாக்கு கேட்கும். அதுக்கு பதிலாக அதே டேஸ்ட்டில் சாமை பருப்பு சாதம், ருசியும் சத்தும் சுகருக்கு சேஃபும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
சாமைக்கு வந்து இங்கிலீஷில் லிட்டில் மில்லட்னு பேர். இப்போ நான் ஒரு கிளாஸ் சாமைக்கு அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் அஞ்சாறு வாட்டி கழுவுனா தான் அது வெள்ளையாகவே வரும். இதை வந்து நம்ம ஊற வச்சு செய்யும் போது அதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும், உபரியும் ஜாஸ்தியாகும். இப்போ நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக தான் செய்கிறேன். நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தால் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், டைஜஷனும் நல்லா ஆகும். இப்போ நான் ஒரு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இது எல்லாம் பொரிய விட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அஞ்சாறு பல் வெங்காயம், சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக வதங்கினாவே போதும். சிறுதானியத்தில் எது சமைச்சாலும் அதை சுட சுட சாப்பிடும் போது தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆறி போச்சுன்னா வர வரன்னு இருக்கும், உள்ளே தள்ளுறது ரொம்ப கஷ்டம். இதை வந்து நைட்டு டின்னருக்கு சமைக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை லீவில் இருக்கும்போது லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாப் பொடி. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். அப்போது பச்சை வாசனை போயிடும். அந்த மிளகாப் பொடியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சிறுதானியம் ஒரு கிளாஸு, பருப்பு அரை கிளாஸ், இது ரெண்டும் சேர்த்தா மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். இப்போ நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா பருப்பு சாதம்ன்றதுனால நல்லா தண்ணி கொதிச்சு வருது. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சாமையும் பருப்பையும் இதோடு சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுக்கலாம். ரைஸ் டேஸ்ட்டில் ஹெல்த்தியான டேஸ்டியான மில்லட் பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது டின்னருக்கு பெஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.